3 சென்டில் அழகான வீடு சேல்ஸு கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு சைட்டு பார்த்தீங்கன்னா மேற்கு பத்து சைட்டுங்க. வடக்கு வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. 3 சென்ட்டுங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூருங்க, பல்லடம் ரோடுங்க. கணபதிபாளையம் பிரிவுலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா கணபதிபாளையம் இருக்குங்க. அது பக்கத்தில் ஆலமரம் ஸ்டாப்பில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஷாப்லேருந்து நடந்து போகிற தூரம் தாங்க இருக்குது. செங்கல்ல கட்டின பில்டிங்கு. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். எலிவேஷன் பாருங்க, சூப்பராக வந்திருக்குங்க. உங்களுக்கு நல்லா பெரிய கார் என்ன படிக்க அந்த அளவுக்கு போட்டிக்கோ இருக்குங்க. உங்களுக்கு ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா பிபிஎஸ்க்கு தனியாகவே வந்துருங்க உங்களுக்கு செப்பரேட்டாக. ஓனர் கேட்குற விலைந்துங்க இந்த வீட்டுக்கு 48 லட்சம் தாங்க. அது நேரம் வந்தால் கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. இது வாஷிங் மிஷின் வைக்கிற மாதிரி தனியாகவே கொடுத்துட்டாங்க உங்களுக்கு செப்பரேட்டாக. லாஸ்ட்டில் தண்ணி தொட்டி போர் வந்துடுதுங்க. படிக்கட்டு வந்துருங்க. படிக்கட்டு கீழே உங்களுக்கு இந்தியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. நிலவு பார்த்தீங்கன்னா தேக்கில் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 சைஸ் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. நல்லா கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8க்கு 16 சைஸில் டைனிங் ஹாலோட வந்துடுதுங்க. ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. எக்ஸாஸ்ட் ஃபேன் கொண்டு மண்டி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சோட வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 11 சைஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அட்டாச் கிடையாதுங்க. இந்த பெட்ரூமில் உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வேறு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதாங்க இந்த வீட்டோட ஸ்பெஷல் டேபிள். உங்களுக்கு பெட்ரூம்லேயும் கபோர்டு ஒர்க் ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரியே பண்ணி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. பாருங்கள். இந்த வீட்டை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீன் நம்பரை கால் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடுகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம இந்த மாதிரி வீடியோவை பற்றி நம்ம டெய்லி அப்டேட் பண்ணிகிட்ருப்போம். அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த வீடுகள் பற்றி தெரியுங்க. நன்றி, வணக்கங்க.